Hi my dear families, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். நம்ம வந்து கடையில் வந்து லட்டு வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதை தான் இப்போ செய்ய போகிறோம். வீட்லேயே எப்படி சிம்பிளாக ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். அது செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. கடலை மாவு, சர்க்கரை, நெய், 1 பிஞ்ச் ஆஃப் சால்ட், ஏலக்காய் தூள், முந்திரி. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் இந்த கப்பில் வந்து 3 கப்பு நான் வந்து கடலை மாவை எடுத்துக்க போகிறேன். 3 கப்பு எடுத்துக்கிட்டோம். 1 பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம இப்போ வந்து கரண்டி எடுத்து ஊற்றுனோம்னா நல்லா வந்து கட்டி இல்லாமல் இருக்கணும். கலர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து கலர் எதுவும் ஆட் பண்ணல. நம்ம வந்து பாகு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த கப்பில் 3 கப்பு சர்க்கரை எடுத்துக்க போகிறோம். 3 கப்பு சர்க்கரைக்கு நம்ம வந்து 1.5 கப்பு வந்து தண்ணி சேர்த்திக்க போகிறோம். சர்க்கரைக்கு நம்ம வந்து இந்த கப்பில் வந்து 3 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து நம்ம 1.5 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்திக்க போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு பாகு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு கம்பி நம்மளுக்கு தேவையான பதம் வந்து ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். அது வந்து வந்துடுச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து மாவு ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். ஜல்லி கரண்டியில் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து கரண்டியில் மாவை எடுத்து போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அன்னிவனாக கூட இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மொறுன்னு மொறுன்னு ஆகிறதுக்கு விடாதீங்க, கொஞ்சம் வத வதன்னு இருக்கும் போதே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற மாவை நம்ம இதே மாதிரி சுட்டு எடுத்துக்க போகிறோம். மாதிரி பொரித்து எடுத்ததை இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக பல்ஸ் மோடில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாகில் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலரி விடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணோம்னா தான் நல்லா பாகு வந்து உள்ளே இறங்கி நல்லா ஸ்வீட்னஸ் கொடுக்கும், லட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெய் 1 ஸ்பூன் நம்ம வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் நேரம் வந்து நம்ம அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பாவில் நம்ம மாவு போட்டு மிக்ஸ் பண்ணோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம முன்னாடியே நெய் போட்டதுனால நம்ம கையில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். சுவையான லட்டு இப்போ தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குறத விட வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.